வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் லைக் போடுங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சிங்கத்தை கூண்டுல அடைச்சிட்டு வரேன். சிங்கம் இங்க பாருங்க. என்ன ஆ என்ன என்னன்ற என்னது இது? மண்டையில் கொண்ட கொண்ட அவுந்து போச்சு. இந்த புள்ள முன்ன மாதிரி இல்லைங்க, சேட்டை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆமாம், என்ன உன்னை காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க எல்லாரும். அதுக்கு மீறி ஏன் ஊஞ்ச புடுங்குற? எங்கே போற எங்கே போற? சரிங்க, இன்னைக்கு வீடியோவில் வந்து நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீடு வந்து துணிக்காடாக கிடக்குதான், அதை மடித்து வச்சு தொலையேன் அப்படின்னு நேற்று ஒரு கமெண்ட் கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்னம்மா கமெண்ட் போட்டிருந்தாங்க, மடித்து வச்சு தொலையேன்னு தான் சொல்கிறேன். நான் உங்கள் சிரிப்புக்காக அப்படி சொல்கிறேன். தூணே து வீடே துணிக்காடாக கிடக்கும், முதல் மடித்து வை அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா? எங்கள் வீடு வந்து இப்படித்தான் இருக்கும். ஏன்னா எங்கள் வியாபாரம், எங்கள் தொழில், எங்கள் வாழ்வாதாரம் அப்படித்தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு மளிகை கடைக்கார வீட்டுக்குள்ளே போங்க, ஒரே ஒரு மளிகை கடைக்கார வீட்டுக்குள்ளே போங்க, ஒரே மூட்டை மூட்டையாக கிடக்கும். மிளகா வத்த மூட்டை, மல்லி மூட்டை, புளி மூட்டை, இப்படி மூட்டை மூட்டையாக கிடக்கும். ஆ இதே ஒரு விவசாயி வீட்டுக்குள்ளே போங்க, எங்கே பார்த்தாலும் ஒரே புல்லுக்கட்டும் விதைய இப்படியே மூட்டையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு ஆடு மாடு வச்சுருக்கவங்க வீட்டுக்குள்ளே போங்க, ஒரே புழுக்கட்டை நாத்தம், சாணி நாத்தமாக நாரும். அதே மாதிரித்தே எங்கள் வீடும். எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் பழைய துணிமணியில் பட்டு சேலை சேலை சேலையெல்லாம் வாங்கி கடையில் வந்து போடுவார். ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதனால தான் எங்கள் வீடு துணிமணியாக கிடக்கும். ஏன்னா நீங்கள் நேற்று நான் வீடியோ எடுக்கையில் முத நாள் வியாபாரம் பார்த்துட்டு வந்து இந்த துணிமணியெல்லாம் போட்டிருந்தாரு. நான் அதையும் கூட வீடியோவில் ஒன்று ரெண்டை காமிச்சேன். அதனால தான் எங்கள் வீடு எப்போ பார்த்தாலும் துணிமணியாக அங்கே அங்கே கிடக்கும். இன்றைக்கி நீங்கள் சொன்னதுக்காக என்னால் முடிஞ்ச அளவு சுத்தம் பண்ணியிருக்கேன். இதுக்கு மீறி சுத்தம் பண்ண நம்ம கம்பெனியால் முடியாது. ஏன்னா இங்கே மடியில் ஒரு குட்டி இருக்குது, இதை வச்சுக்கிட்டு நான் எவ்வளோ இங்கே பாருங்க, பூரா துணிமணி தான் மடித்து வச்சுருக்கேன். இதை இன்னைக்கு இன்னைக்கு வியாபாரம் பார்த்துட்டு வந்து கொண்டு போய் கடையில் போட்டு வர்ற காசில் மறுபடியும் பாத்திரம் எடுத்துகிட்டு வருவார். இதுதான் எங்கள் வாழ்க்கை ரொட்டேஷனாக இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இதை நம்மளால் மாற்றவும் முடியாது, மாறவும் மாறாது. இப்போ ஒரு மியூசியத்தில் அப்படியே பொருட்கள் அப்படியே இருந்தால் மியூசியம் அப்படிம்பாங்கல்ல, அங்கங்கே கலைஞ்சிருந்தா தான் வீடு அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் எங்கள் வீடு இப்படித்தே இருக்கும். அங்கங்கே கலைஞ்சு கலைஞ்சிட்டே கிடக்கும். வேறு என்ன செய்ய, வேறு வழி இல்லை. என்ன பாப்பா, என்ன சொல்கிறது அம்மா சொல்கிறது சொல்லு. இந்த புள்ள இந்த ஆ இவ்வளோத்துக்கு நடுவில் இதுங்க இதுங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் வீடியோ எடுத்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அப்படி கஷ்டப்பட்டு நீ ஏன் வீடியோ எடுக்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஏன்னா இதுவும் ஒரு எனக்கு ஒரு தெய்வம் மாதிரி, எனக்கு ஒரு தொழில் மாதிரி. இன்னும் ஒரு ரெண்டு பேர் கேட்டாங்கங்க. ஆ ஆ முந்தானே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பெண்கள் வீட்டிலிருந்து எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு. சரி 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 ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து கமெண்டில் போட்டிருந்தாங்க, இவ்வளோ சொல்கிறியே நீயே அந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்ட்டு. எங்க இந்த பிள்ளைய பால் குடிக்கிற பச்சை பிள்ளைய அஞ்சு மாதம் பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்ன வேலைக்குங்க போகிறது சொல்லுங்கள். அதுதான் youtube எனக்கு தெய்வம் மாதிரி ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ இந்த பிள்ளைய நான் நான் தூங்க வச்சுட்டு சமைக்கணும், வீடு அலசி விடணும், தீபாவளி வருது, ஆ அதை அரைக்கணும் இதை அரைக்கணும், பொடி அரைக்கணும், முறுக்கு மாவு அரைக்கணும், அப்படி இப்படிலாம் வேலையெல்லாம் இருக்குமா இருக்காதா? அதான் ரெடிக்கு ரெடிமேடு முறுக்கு மாவு வாங்கி வச்சுருக்கேன். இருந்தாலும் ஏதாவது நமக்கு அரசல சாமாங்க அரைக்கிற வேலை இருக்குமா இருக்காதா சொல்லுங்கள் நீங்களே. பொம்பளையாக இருந்தால் வீட்டில் ஆயிரம் வேலை இருக்குமா? எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் அசந்து பகலில் தூங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. நான் மாசமாக இருக்கும்போது ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தூங்குனது. இந்த பிள்ளை பெற்று அஞ்சு மாதமாக நான் பகலில் ஒரு நாள் கூட தூங்குனது இல்லைங்க. என் கண்ணெல்லாம் அவ்வளோ தூக்கம் இருக்கும். நம்மளை ஒரு ஒரு மணி நேரம் யாராவது தூங்க சொல்ல மாட்டாங்களா பாப்பா யாராவது வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு எனக்கு அவ்வளோ ஏக்கமாக இருக்கும். அவ்வளோ எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் அவர் வர்றது போகிறது உங்களுக்கே தெரியும் கதை. நான் இன்னைக்கு போனால் கஞ்சி குடிக்க முடியும். அவர் வீட்டில் உட்காந்து என்னை தூங்க வச்சுக்கிட்டு இருந்தால் கஞ்சி குடிக்க வேண்டாம். அதனால தான் எங்கள் வீடு அப்பப்போ அப்படி தான் இருக்கும். சின்ன பிள்ளை இருக்கிற வீடு அப்படித்தான் இருக்கும், உங்களுக்கே தெரியும். உங்கள் வீட்டிலே ஒரு பேரனோ பேத்தியோ இருந்தால் உங்கள் வீட்டில் ஷோகேஸில் இருக்க பொம்மை கிம்மையெல்லாம் எடுத்து போட்டு விளாடுவாங்களா மாட்டாங்களா? அதே ஒரு ஒரு வாரத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்க பேரன் பேத்தி எங்கிட்ட ஊர் பக்கம் ஊருக்கோ அவங்க அம்மா வீட்டுக்கோ உங்கள் மா உங்கள் மருமக தூக்கிட்டு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீடு எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? களை இழந்து போய் வாடி போய் அந்த விளாட்டு சாமான்லாம் வச்ச இடத்துலையே இருக்குமே. அப்போ அந்த வீடு வந்து வீடாக இருக்காது, மயான மாதிரி அமைதியாக இருக்கும். சொல்கிறாங்களே மயான அமைதின்னு, அமைதியாக இருக்கும். அதில் நீங்கள் மட்டும் உட்காந்துருந்தா அது பேர் வீடு கிடையாது. கரெக்டாக இல்லையா நான் சொல்கிறது? இல்லை தப்பாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். அதனால் பிள்ளை இருக்கிற வீடு அப்படித்தே இருக்கும், இப்படித்தே இருக்கும், வேறு வழி இல்லை. இங்கிட்டு சோறு தின்னுக்கிட்டு இருப்பேன், இந்த பிள்ளை ஆயிருந்து வைக்கும். அப்படியே கையை கழுவிட்டு போய் அள்ளி போடுவேன். குழம்பு ஊற்றும்பாக தண்ணி குடும்பாக மோந்து தான் கொடுப்பேன். எல்லாமே குடும்பம்னு இருந்தால் அம்பிட்டு இருக்கும், அம்பிட்டே சகிச்சு தான் போய் ஆகணும். சரிங்களா? வீடு அப்படி வச்சுக்கோ அப்படி வச்சுக்கோன்னா நாங்கள் வந்து முந்தி பட்டறையில் இருந்தோம். பழசுகளை வந்து ஒரு ரூமில் போட்டு வச்சுருப்போம். நாங்கள் இருக்கிற ரூமுக்குள்ளே கொஞ்சம் க்ளீனாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். இப்போ நான் இருக்கிறது வாடகை வீடு, இம்புட்டுக்கான வீடு. அங்கே பாருங்கள் மோட்ரு இருக்கா, அந்த மூலையில் பாருங்கள் ஒரு மோட்ரு இருக்குது. இப்போ அதே மாதிரி ரூமுக்குள்ளே ஒரு மிஷின் இருக்குது. இதுவுமே அதுலோட நாங்கள் குடும்பம் நடத்துகிறோம், வேறு வழி இல்லை. வாழ்ந்து இந்த மாதிரி தான் இருக்கணும்.
ஒருத்தர் செய்கிற வேலைகளை யார் யார் என்னென்ன வேலை செய்கிறாங்களோ அவங்க வீட்டுக்குள்ளே அந்த பொருள் இருக்கத்தான் செய்யும். எங்கள் வீடு நாங்கள் பழைய துணிமணி வாங்கி கொண்டு போய் கடையில் போடுறதுனால எங்கள் வீடு துணிமணியாக தாங்க இருக்கும். அதை என்னால் மடித்து முடிஞ்ச அளவு, இங்கே பாருங்கள், என்னால் முடிஞ்ச அளவு மடித்து நான் வந்து கட்டி வச்சிருவேன். என்னால் முடியலை அப்படின்னா, அச்சச்சோ, என்னால் முடியல அப்படின்னா என் ஸ்டாண்டு வேறு உடஞ்சி போச்சுங்க. இதையும் வச்சு நான் ஒரு மாதமாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்படித்தான் வீடியோ எடுக்கல டபக்கு டபக்குன்னு இங்கிட்டு அங்கிட்டு சாஞ்சு போயிடுது. இதையும் மீறி நம்ம வீடியோ எடுக்கணும், பொழைக்கணும்னா எல்லாத்தையும் சகிச்சு தான் வாழ்ந்து ஆகணும், சரிங்களா? வேறு வழி இல்லை. இங்கே பாருங்கள், எங்கள் தெருவில் எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒரு அக்கா நான் ஈரோட்டிலேருந்து துணி எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி கூட பெண்கள் வேலை செய்யலாம். இங்கே பாருங்கள், மூணு பேண்ட்டு நூறுரூவான்னாங்க. நான் நாலு நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன். தம்பிக்கு ரெண்டு, சின்ன பையனுக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ரெண்டு. பாப்பாவுக்கு நைட்டில் குளிருதா, அதனால் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கிறலாம் அப்படின்ட்டு. இந்த பாருங்க, பாப்பாவுக்கு ரெண்டு, இவனுக்கு சுந்தருக்கும் சுந்த சுந்தருக்கு ரெண்டு வீட்டில் போட்டுக்கிறலாம். அவனுக்கு ரெண்டு வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு என்னால் முடிஞ்சது நான் வா நான் வாங்கி கொடுத்துருக்கேன். என் வீட்டுக்காரர் என் வீட்டுக்காரர்கிட்ட காசு கேட்கல, நான் சேர்த்து வச்ச காசுலேருந்து நம்ம பிள்ளைகளுக்குன்னு ஒன்று வாங்கணும்னு ஆசையாக இருக்கும் இல்லையா? நான் ஒரு ஐம்பது நூறு அப்படி எப்படி ம என்னைக்காவது கொடுக்குறத சேர்த்து வச்சுருப்பேன். அதுலேருந்து நான் வாங்கிக்கிட்டேன். இப்படித்தாங்க எங்கள் வாழ்க்கை ஓடுது, வேறு வழி இல்லை. நம்ம எல்லாருமே இந்த உலகத்தில் வாழ்ந்துதான் ஆகணும். அம்பானியும் இங்கே தான் இருக்கான், அம்பாசமுத்திரத்தில் உள்ளவங்களும் இங்கே தான் இருக்கான். எல்லா மக்களும் வாழ்ந்து தான் ஆகணும். ஒருத்தனுக்கு கடன் இருக்கும், ஒருத்தனுக்கு கடன் இல்லை அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே கடன் இருக்கும், எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும், எல்லாருக்குமே சந்தோஷங்களும் இருக்கும். அதை தேடி போகிற வழி தான் வேறு வேறையாக இருக்கும். இப்போ நான் இருக்கேன், உங்கள்கிட்ட நான் கஷ்டப்படுறேன் கவலைப்படுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கே மூஞ்சில் அடித்த மாதிரி போயிடும். என்ன என்கிட்ட இருக்குதோ அதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். நீங்களும் நல்லா இருங்க. எல்லாருக்குமே அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். நல்லபடியாக கொண்டாடுங்க, பாதுகாப்பாக கொண்டாடுங்க. youtube வச்சுருக்கவங்க மட்டும் தயவு செஞ்சு வெடி வெடிக்கிறது, மத்தாப்பு கொளுத்துறதெல்லாம் youtube பில் போட்டுறாதீங்க, உங்கள் சேனலை தூக்கிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஐபு பாயிண்ட் கொடுங்க. நீங்கள் லைக் போயிட்டு போட்ட உடனே அப்படியே ஸ்டார் மாதிரி ஒன்று வரும், அதை தொட்டால் பாயிண்ட் கொடுங்கன்னு கருப்பு கலர் பாக்ஸில் வரும், கொடுங்க, சரிங்களா? மறக்காமல் கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும். கொடுத்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மூணு வீடியோவுக்கு கொடுத்த கொடுக்க முடியாது, போன வாரத்துலேருந்து இந்த வாரத்துலேருந்து கொடுக்கலாம், அதனால் கொடுங்க. டாட்டா பாய்.